Welcome back to gaming tamizhan. இது வேணா பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து free fire ஓட ஏழாவது ஆனிவர்சரி வருதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எனக்கும் அதுவும் தெரியும். ஸோ இந்த ஏழாவது ஆனிவர்சரிக்கு என்னடா புதுசாக பண்ண போகிறீங்க அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருந்தா நம்மளாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப வந்து பார்த்தீங்கன்னா கர்ணா தரப்புல இருந்து சிறப்பான தரமான சம்பவத்தை செஞ்சிருக்கிறாங்க. எப்பவும் சிறப்பான தரமான சம்பவம் நம்ம சொல்ல மாட்டோம், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் Event, பயங்கரமான Event அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஆனால் இந்த வாட்டி கொடுத்துக்கிறது வந்து உண்மையாகவே பயங்கரமான Event தான். நீங்களே அதை பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. அடுத்து வர போகிற ஏழு முக்கியமான Event, அது இல்லாமல் அடுத்து வந்து அடுத்து வர ஏழு நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த Event ஐ பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸோ வீடியோவோ லைவோ ஏதோ ஒன்று வரும். அடுத்த ஏழு நாளைக்கு வந்து இதை பற்றி தான் நம்ம பேச போகிற மாதிரி தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. முதல்ல என்னென்னலாம் Event வந்திருக்கு, அது எந்தெந்த டேட்டில் வருதுன்னு மட்டும் இது வந்து சும்மா ஒரு பேசிக்னு வச்சுங்களேன். இப்போ எந்தெந்த நாளில் என்னென்ன Event வரப்போகுது, அது எப்படி எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து வர ஏழு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவோ ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த Event ஓட எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும், ப்ளஸ் அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ற விஷயமா இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி. ஸோ நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அடுத்து வர ஆறாம் தேதி வரைக்கும் அஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்க மக்கள் என்ற தெரிவித்துக்குள்ள படிக்கிறது. ஓகே கைஸ், நம்மளுக்கு மெசேஜ் பாக்ஸில் கொடுத்துட்டு போய் முதல்ல செக் பண்ணுவோம். முதல்ல எடுத்தவொடனே என்ன வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா Event நம்பர் ஒன்று ஜூலை ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பேராப்பிள் ஈவோ வாலெட் கன்று வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஸோ ஈவோ வாலெட்டில் வந்து இந்த பேராப்பிள் கன்று வரப்போகுது. முதல்ல ஓப்பனிங் எடுத்தோடனே ஏழாவது அப்டேட் வந்து இதுதான் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடுப்பாக இருக்கும். ஸோ அதனால் ஏழாவது அப்டேட் இல்லாமல் ஒவ்வொரு அப்டேட்லேயும் உங்களுக்கு என்ன வரப்போகுது பேராப்பிள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்கலாம். அப்டேட் பண்ணுற இடத்துல முதல்ல வந்து ஒரு நியூ லுக் கொடுக்குறாங்கன்னா இருப்பா. ரெண்டாவது வந்து எக்ஸ்க்ளூசிவ் எமோட். ஸோ அப்படியே டிராகன் மேலே ஏறி இறங்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அல்லாமல் முக்கியமான விஷயம் மக்களே, இது செவன்த் ஆனிவர்சரிக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு Event கொடுத்துருக்காங்க. ஏழு நாள் நம்ம வீடியோவும் போட போகிறோம். சரி, free fire எவ்வளோலாம் இருக்குமே, அதையும் போட்டு விட்டால் நல்லா இருக்குமேன்றதால தான். ஓகே, ஸோ அடுத்து அப்கிரேட் ஆர்டிஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு damage double rate of fire, ஒரு ஒரு மூவ்மெண்ட் ஸ்பீட் கம்மியாக. அதுக்கப்புறம் அன்லாக் எக்ஸ்ட்ரா இது போட்டு ஏதோ ஒன்று வெஸ்ட் ஹெல்மெட்லாம் ஏதோ ஒன்று கொடுக்குறானுங்களா, என்னங்க அது வெஸ்ட் ஹெல்மெட்? ஓ, இது மேலே இருக்குதா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து சாவறது, அதான் அப்படி அடிச்சு பிடிச்சவங்களாம் மேலே ஏறி போகும் பார்த்தீங்களா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சுடுறப்ப இது இங்கே வருது பாருங்கள் இது. அதுக்கப்புறம் it effect, இது அவன் மேலே படுறது. இது லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே செ செத்துட்டு பேர் வரும் பாருங்கள் அது. ஸோ இதான் ஃபுல் அப்கிரேடட் ஈஓ கன்னோட இது. ஓகே, ஸோ இது வந்து ஜூலை ரெண்டாம் தேதி வருது. ஸோ அடுத்த Event அப்படியே போவோமா? அடுத்து வந்து என்ன Event அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபைனல் ஷார்ட் ரிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மூணாம் தேதி வந்து ஒரு Event வரப்போகுது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான். பார்த்தீங்களா, the special effect to final team, the team without the experience அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே போகலாம். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேராஃபலோட ஸ்கின் இருக்கும். அதில் நீங்கள் எது ஒன்றா எடுத்து ப்ளே பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட சொல்லியிருக்கிறாங்க. அது நடக்குதா நடக்கலையான்றதை நம்ம அடுத்தடுத்த வர ஒரு வீடியோலையோ இல்லை ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மூணாம் தேதி ஃபைனல் ஷாட் அப்படின்ற இந்த ரிங்கு ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. அடுத்து வந்து முக்கியமான Event, மூணாவது Event. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இருக்குது பாருங்கள். இதுதான். இது உங்களுக்கு பார்த்தோம்னா இதை மொக்கையாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இருங்க நான் கிளிக் பண்ணி காட்டுறேன். இருங்க, டவுன்லோட் வேறு இருக்குது, இதான் டவுன்லோட் காட்டுறேன். டவுன்லோட் வந்ததுக்கப்புறம் தெரியும். இங்கே பாருங்க மக்களே, இதுதான் வந்து ஜூலை நாலாம் தேதி வரப்போகிற ஃபேடல் will. இந்த ஃபேடல் will வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலேருந்து கீழே இறங்கவும் பாருங்கள், அதுதான் இது. எப்படி இருக்குது, நம்ம டீம்மேட்டு நாலு பேர், அதாவது நம்ம பைலட்டு இவங்க மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை நாலாம் தேதி ஃபேடல் will வரப்போகுது. இது மட்டும் தான் வரப்போகுதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை நாலாம் தேதி வரப்போகுது. இதெல்லாம் நான் ஷார்ட் அண்ட் பீட்டாக உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை பற்றி ஒவ்வொன்றத்தை பற்றியும் தனித்தனியாக ஒவ்வொரு ஷார்ட்ஸில் வீடியோ வரும், அதனால் ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது Event. என்னது இது நாலாவது Event அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை அஞ்சாம் தேதி இன்னொரு ஃபேடல் will வருது. அதாவது போன ஃபேடல் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை நாலாம் தேதி, இந்த ஃபேடல் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை அஞ்சாம் தேதி. இதுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் கேட்டால் ஒன்றும் கிடையாது. இப்போ ஒன்று காட்டுறேன் பாருங்க, எப்படி எப்படி ஒன்று ஒன்றா வந்து டம்மு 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 டம்முன்னு ஜாயின் ஆகுது பாருங்க. இதுதான். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் மேலே வந்து கீழே இறங்குற மாதிரி வந்து இருக்கும் பொழுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் இந்த கிரேனட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது Event. ஸோ ஓகே, ஸோ முக்கியமான ஈவெண்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம், அஞ்சாவது Event. ஸோ இந்த அஞ்சாவது ஈவெண்ட்டில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டோமர் ரிங், ஸ்டோமரா ஸ்டோமரி ஸ்டோமரா ஏதோ ஒன்று, அது ஒரு Event வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என்றைக்கு வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் ஜூலை ஆறாம் தேதி வரப்போகுது. அதாவது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு Event, அந்த ஈவெண்ட்டை பற்றி நம்ம வீடியோவும் போட போகிறோம். எல்லாமே எங்கள் ஜூலை ஆறாம் தேதி ஒரு வீடியோ சொல்லிக்கிறாங்க. இதில் என்னென்னலாம் வருதுன்னு கேட்டிங்கன்னா இந்த காஸ்டியூம் வந்து எனக்கு ரொம்ப, எனக்கு வந்து இந்த ப்ளூவு, இந்த பிளாக்கு, இந்த ப்ளூவில் பிளாக்கு, இந்த மாதிரி விஷயம்லாம் பிடிக்கும். அது ஏன் பிடிக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ இதை பார்க்குறப்பே தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அந்த Event. ஸோ இந்த வரப்போகிற இது அந்த ஸ்டோமர் ரிங் அப்படின்ற ஈவெண்ட்டில் இது வரப்போகுது. பயங்கரமாக எனக்கு இது ரொம்ப பர்சனலாக பிடிச்ச ஒரு இது. இதுலேயே வந்து எல்லோ கொடுத்ததுனால எனக்கு ஜாலி என்ன, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பரான காஸ்டியூம் மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே, அதாவது இந்த நார்மலாக இருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஷீல்டு மாதிரி ஏதோ ஒன்று வருது பார்த்தீங்களா. இது இதில் மேல் பண்டல் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபீமேல் பண்டல் இருக்குது. எப்படி மாசா? ஓகே. அதுக்கப்புறம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மேலேருந்து கீழே இறங்குறதா பேக் பேக் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த ஏழாவது, இப்போ இது எல்லாமே எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னா இந்த ஏழாவது ஆனிவர்சரி நோக்கி தான் வந்து எல்லா இதுவுமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதாச்சா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவதார், இது எல்லாமே செவன்த் ஆனிவர்சரி அவதாரு பேனரு எல்லாமே வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுத்துக்கிறாங்க. ஓகே, லாஸ்ட் அண்ட் பீஸ்ட் இல்லாமல் ஒரு ஆறாவது Event. இது என்ன Event அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எமோட் ராயல் Event. ஸோ இந்த எமோட் ராயல் Event வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்களா இதான். ஸோ நம்மளும் நம்ம ஃப்ரெண்டும் போட்டுக்கலாம். ஆனால் இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு ஃப்ரீஸ் Event. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து freeze event, duo freeze event கொடுத்துருக்காங்க. இதான் அந்த Event. எப்படி மேலே இதை இது வந்து அது பேர் என்ன, சீசா விளையாடுவோம்ல சின்ன வயசுலாம், அந்த மாதிரி ஒரு Event கொடுத்துருக்காங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்திருக்க ஆறு Event. ஸோ இன்னொன்று எங்கே வரும்ன்றது எப்போ வரும்ன்றது யாருக்கும் தெரியாது. ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்துடும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துக்கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. கிராண்ட் ப்ரைஸ் உங்களுக்கு என்ன கொடுப்பாங்கன்றது எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கிளைம் பண்ணிக்கலாம் முதல்ல. அப்பாடி எவ்வளோ நேரம் பேசிட்டு அடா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  ஓகே கைஸ், அவ்வளோதான். இப்போதைக்கு ஓகே கொடுத்துட்டு கம்முன்னு வச்சுட்டோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்து வரப்போகிற ஆறு நாளும் நம்மளும் வந்து ஷார்ட்ஸை வீடியோ போடணும் அல்லவா, அதனால தான். ஸோ இதெல்லாம் ஈவெண்ட்லாம் அப்படி ஒரு ஓவராலாக பார்த்துருப்பீங்க. பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஐடியா வருது? நல்லா இருக்கா நல்லா இல்லையா, நல்லா இருந்தால் எப்படி நல்லா இருக்குது, நல்லா இல்லைனா ஏன் நல்லா இல்லைன்னு உங்களோட சஜஷன் வந்து மறக்காம கமெண்ட் கமெண்ட் பண்ணலாம். ஆனால் எனக்கு பர்சனலாக அந்த ட்ரெஸ்லாம் பிடிச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்த பிளாக் வித்து அந்த ப்ளூ வந்து எனக்கு பக்காவாக பிடிச்சிருக்குது. நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸுக்கு எத்தனை ரேட்டி கொடுங்க மறக்காம கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye. ஏ நாளை சந்திப்போம் மக்களே. மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். வாக்களிப்பீர் gaming tamizhan சேனலுக்கு. டொடன் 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 டொடன்.